ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வேத ஜோதிடத்தின்படி பார்த்தோன்னா நவ கிரகங்களில் சனி, ராகு, கேது, குருவிற்கு அடுத்து குரு பகவானினுடைய பெயர்ச்சிகளுக்கு அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா மனித வாழ்க்கையில் அதிக தாக்கத்தை ஏற்படுத்துவது அப்படிங்கிறது கிரகங்களினுடைய சேர்க்கையும் கூட்டணியும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எந்த அளவுக்கு கிரகங்களினுடைய பெயர்ச்சி மனிதனுடைய வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறதோ அதற்கு நிகரான தாக்கத்தை கிரகங்களினுடைய கூட்டணியும் கூட்டணியும் சேர்க்கையும் வந்து உருவாக்கும். தற்போது இந்த கிரகங்களினுடைய கூட்டணி மற்றும் சேர்க்கை அப்படிங்கிறது பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெவ்வேறு வகையில் மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை கொண்டு வரப்போகிறது. அது நன்மையாகவும் இருக்கலாம் அல்லது தீமையாகவும் இருக்கலாம். தற்போது கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரகங்களினுடைய கூட்டணியும் சேர்க்கையும் எப்படிப்பட்ட நிலைகளை உருவாக்க போகிறது, உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தருமா அல்லது துரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்த போகிறதா, நீங்கள் நினைச்சது நினைச்சபடி நடக்குமா, இல்லை வேறு ஏதேனும் தடைகளை இந்த பெயர்ச்சியின் காரணமாக நடக்கக்கூடிய நல்லதை இந்த கூட்டணிகள், அதாவது கிரகங்களினுடைய கூட்டணியும் கிரகங்களினுடைய சேர்க்கையும் தடுக்குமா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் சரவண பவ அப்படின்னு மூணு முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிட்டு இந்த பதிவை தொடர்ந்து பாருங்கள். முருகப்பெருமானினுடைய அருள் தங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்க நாங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசி அன்பர்களே, இந்த காலம் அப்படிங்கிறது, அதாவது கிரகங்களினுடைய பெயர்ச்சி வந்து மனிதனுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்துதுங்க. அதற்கு நிகராக இந்த கிரகங்களினுடைய கூட்டணியும் சரி, கிரகங்களினுடைய சேர்க்கை அப்படிங்கிறது சரி. ஏன்னா கிரகங்கள் இரண்டு கிரகங்களாக சேர்ந்து வரக்கூடிய பட்சத்தில் அது பல்வேறு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அதிலும் தங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா மனக்குழப்பம் வந்து ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த கிரகங்களினுடைய கூட்டணியும் கிரகங்களினுடைய சேர்க்கையும் இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சுப கிரகங்களும் அசுப கிரகங்களினுடைய கூட்டணியும் சரி சேர்க்கையும் சரி அந்த அளவுக்கு வந்து நற்பலன்களை வந்து ஏற்படுத்தாது. அது சில பல விஷயங்கள்ல வந்து சின்ன சின்ன விளைவுகளை உண்டு பண்ணத்தாங்க செய்யும். அதை நாம் எதிர்கொள்ள வேண்டியதாகத்தான் இருக்கும். அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்படுறதுல சிறிது சிரமங்கள் உருவாகும். அதோடு மட்டும் இல்லாமல் செலவுகளும் அதிகரிக்கலாம். பயணங்களை மேற்கொள்ளும் போது கவனமாய் இருக்க பாருங்க. எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. புதிய முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் விலகலாம். இந்த காலத்தில் தன்னம்பிக்கையும் தைரியமும் பிறக்க ஆரம்பிக்கும். வேலை பொறுத்த வரைக்கும் வேலை செய்யக்கூடிய இடத்துல பணிச்சுமை அதிகரிக்கத்தாங்க செய்யும். புதிதாக வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு இந்த காலத்தில் நல்ல வாய்ப்பு கிடைக்கவும் வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கும் வாய்ப்புகளும் இருக்கிறது. தொழிலை பொறுத்தவரை எதிர்பார்த்ததை விட அதிக லாபம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா இரவு பகல் பாராம கடினமாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். உடன் இருப்பவர்களின் முழு ஆதரவு கிடைக்கும். அதே மாதிரி தொழிலை முன்னேற்றுவதற்கு வழிகளையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்வீங்க. ஒரு சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னா எதிர்பாராத இடைஞ்சல்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுவதற்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாராக செயல்பட பாருங்க. வீண் விரயங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது நன்மையை ஏற்படுத்தும். கணவன் மனைவிக்கு இடையில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நன்மையை தருங்க. உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. வேலையை பொறுத்த வரைக்கும் மறைமுக எதிரிகளால் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். அதனால கவனமாக இருக்க பாருங்க. வேலை தொடர்பாக வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை பலருக்கும் உண்டாகலாம். தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைப்பதற்கு கடினமாக உழைக்க வேண்டிய சூழ்நிலையும் உண்டாகும். தொழில நல்ல முன்னேற்றமும் அதற்கு ஏற்றவாறு ஏற்படவும் வாய்ப்பு இருக்கிறது. அதனால கவலை கொள்ள வேண்டாம். இந்த காலத்துல கொஞ்சம் சவால்களை எதிர்கொள்ள வேண்டியதாகவே இருக்குங்க. எதிர்பார்த்த அளவுக்கு பணவரவு அப்படிங்கிறது ஏற்படாது. வரவை விட செலவு சற்று அதிகமாக இருக்கும். அதனால பலருக்கும் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை கூட உண்டாகலாம். உடல் ஆரோக்கியத்துல கவனமாய் இருக்க பாருங்க. நினைச்ச காரியத்தை செய்து முடிச்சிடுவீங்க. குடும்ப உறுப்பினரிடம் அனுசரித்து செல்வதன் மூலமா மகிழ்ச்சியை நிலைநிறுத்தி கொள்ள முடியும். வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை குறைவாக இருக்க பெறும் போல தோன்றினாலும் மற்றொரு புறம் பாரம் அதிகரிக்க செய்யும். இருந்தாலும் அந்த வேலையில கவனத்தை செலுத்தி செய்யறதன் மூலமே உயரதிகாரிகளிடம் இருந்து பாராட்டையும் சலுகைகளையும் தங்களால பெற முடியும். நினைச்சதை நினைச்சபடி உங்களுடைய வேலையில உங்களால சாதித்து கொள்ளவும் முடியும். அதே மாதிரி மறைமுக எதிரிகளால பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால உஷாராகவே இருக்க பாருங்க. ஒரு சிலருக்கு தொழிலை முன்னேற்றுவதற்கு மேற்கொண்ட முயற்சிகளில் தடைகள் ஏற்படத்தாங்க செய்யும். அதனால கொஞ்சம் விவேகத்துடன் செயலாற்ற வேண்டியது அவசியமான ஒன்று. எதிர்பார்த்ததை விட அதிக அளவு பணவரவு ஏற்பட கொஞ்சம் சிரமப்பட வேண்டியதாகவும் இருக்கலாம். உடல் ஆரோக்கியம் சீராகவே இருக்கும். சுபகாரிய பேச்சுக்கள் வெற்றியையும் தரலாம். ஒரு சிலருக்கு எதிர்பாராத செலவுகளால நெருக்கடிகளும் ஏற்படுங்க. கணவன் மனைவிக்கு இடையில ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நன்மையை தரும். மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகளும் வந்து சேரலாம். தேவையற்ற சிந்தனைகளை தவிர்ப்பது நல்லது. அதே மாதிரி வேலையை வேலையில வந்து சிறப்பாகவும் புத்திசாலித்தனமாகவும் நடந்து கொள்ள வேண்டியது முக்கியம். உங்களுடைய புத்திசாலித்தனத்தின் காரணமாக சலுகைகளும் உயரதிகாரிகளின் பாராட்டையும் தங்களால் பெற முடியும். அதே சமயம் காரிய வெற்றி ஏற்பட வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறது.
சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் இந்த காலகட்டத்தில் மேலோங்கலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்த பாருங்க. குரு குடும்ப உறுப்பினர்களிடையே மனம் விட்டு பேசுறதன் மூலமாக பிரச்சனைகள் வராமல் தப்பித்து கொள்ளலாம். யாரையும் புண்படுத்தாமல் நடந்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வேலை சுமை அதிகமாகத்தாங்க இருக்கும். அதை திறமையாக செய்து முடித்து விரும்பிய இடமாற்றத்தை தங்களால் ஏற்படுத்தி கொள்ளவும் முடியும். அதே போல் தொழிலில் இருந்து வந்த போட்டி பொறாமைகள் சற்று தலை தூக்கவும் செய்யலாம். அதனால் உஷாராக இருக்க பாருங்க. இருப்பினும் இந்த காலகட்டத்தில் முக்கிய முடிவுகளை நீங்கள் எடுக்கிறதாக இருந்தால் கவனத்துடன் எடுக்க வேண்டியது அவசியமான ஒன்று. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களினுடைய அமைப்பின் காரணமாக கடந்த காலத்தில் பட்ட அவமானத்திற்கு தக்க பதிலடி கொடுப்பதற்கான வாய்ப்பு பலருக்கும் அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே மாதிரி எதிர்பார்த்த அளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா எல்லா விஷயங்கள்லையுமே ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமாக நடப்பதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் சில பல சிக்கல்களையும் சின்ன சின்ன தடைகளையும் தாமதங்களையும் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். இருப்பினும் முடிவு அப்படிங்கிறது தங்களுக்கு ஏற்றவாறு தங்களுக்கு சாதகமாகவே நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஐயமும் வேண்டாம். அதே மாதிரி ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகலாம். ஆரோக்கியத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால சற்று பொறுமையுடன் நிதானத்துடன் நீங்கள் செயல்பட வேண்டியது அவசியங்க. கோபத்தை கொஞ்சம் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓரளவுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை உருவாகவும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கவலைப்பட வேண்டாம். புதிதாக நீங்கள் வேலைக்கு முயற்சி செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கவும் அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்க பெறுகிறதுங்க. அதே மாதிரி வேலையில் இருப்பவர்களுக்கு அவர்கள் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கவும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்க பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாம். அதே மாதிரி தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்கிறதுல சில தடைகள் உண்டாக தான் செய்யும். தொழிலை விரிவுபடுத்துவதற்காக கடன்கள் வாங்க வேண்டிய சூழ்நிலை பலருக்கும் ஏற்படலாம். அரசாங்க உத்தியோகம், அரசு வேலை இல்லை அரசு தேர்வு நீங்கள் எழுதுறீங்க அப்படின்னா அதில் சாதகமான நிலை உருவாக பலருக்கும் வாய்ப்புகள் இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் நினச்சதை நினச்சபடி நடக்க வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் அக்கம் பக்கத்துலேயோ தோழியர்களிடமோ பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் உஷாராக இருங்க. உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களோ எதிர்கால எதிர்கால தொடர்பான ஐடியாஸ், அதாவது எதிர்காலத்தில் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்றத பற்றின விஷயங்களையும் நீங்கள் பகிர்ந்து கொள்வதை வந்து தவிர்ப்பது ரொம்ப நல்லது. மாணவர்களுக்கு இது வந்து அதி அற்புதமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். நினச்சது நினச்சபடி நடக்கும். தங்களுடைய தேவைகள் வந்து பூர்த்தியாகும். பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களினுடைய ஆதரவு கிடைக்கப்பெறுவீங்க.
விளையாட்டு துறைகளில் இருக்கிறவங்களுக்கு அமோகமான காலம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு ஏற்றத்தாழ்வு இருக்கும். சில நேரங்களில் பணம் கையில் இருக்கிறது வந்து கரைய ஆரம்பிக்கலாம், உங்களுடைய சேமிப்பும் கரைய ஆரம்பிக்கலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். ஏன்னா வேலையையும் வீட்டையும் வந்து பராமரிக்கிறதுல சிறு சிறு சிரமத்தை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் திட்டமிட்டு செயல்பட வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். அதே மாதிரி வந்து பல விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் நடப்பதற்கு சிறிது கால தாமதம் ஆகுமே தவிர நினச்சது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கவனக்குறைவால் தொழிலை பார்த்தீங்கன்னா தேவையற்ற பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கவும் வேண்டியதாக இருக்குங்க. இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் தினமும் பார்த்தீங்க அப்படின்னா முருகப்பெருமானினுடைய வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் துர்க்கை அம்மனை வழிபட அனைத்து வித நன்மைகளும் நலன்களும் தங்களுக்கு ஏற்படுங்க.